ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Saturday. இன்றைக்கி வந்து February twenty four twenty twenty four. இன்றைக்கி வந்து Saturday vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து Saturday லஞ்சுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்றதை தான் இந்த விலாகு. இந்த மூணு வீடியோ வந்து எனக்கு வந்து வாய்ஸ் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதில் வந்து இதுவும் ஒன்று. ஒரு பாதி அளவுக்கு வந்து நாங்கள் நோட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வந்து வாய்ஸ் பிரேக் ஆகிருந்தது மைக்கில். அதில் வந்து வாய்ஸ் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து மைக்கு செக் பண்ண போது சவுண்டு விழாதனால அதுக்கப்புறம் எடுத்துட்டேன் நான். அப்புறம் வந்து மீதி வீடியோலாம் வந்து நல்லா வரும் அப்படியே. இன்றைக்கி வந்து சுண்டக்காய் வத்த குழம்பு, பச்சை சுண்டக்காய் நம்ம வீட்டில் இருந்து கொண்டு வந்தோம். அதை தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். இது வந்து பச்சை சுண்டக்காய் புளிக்குழம்பு, அதுக்கப்புறமா வந்து கீரை, இது வந்து சிறுகீரை, இது வந்து நம்ம வந்து பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல். இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒவ்வொன்றா வந்து நம்ம என்ன பண்ணுறோன்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிட்டுலேயும் வந்து நமக்கு வந்து வாய்ஸ் இல்லாமல் இருக்கும். அதால் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து நம்ம அவரைக்காய் தாளிப்பு வரையும் வந்து வாய்ஸ் கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து நார்மலாக வந்துடும். ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாலே வந்து ரெண்டு நாளாக வந்து நான் இதை எடிட் பண்ணாதே அப்படியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சரி, ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வந்து ஃபன்னாக வந்து வீடியோ கொண்டு போனோம். அது எல்லாமே வந்து எடுக்க வேண்டியதாயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து அவரைக்காவுக்கு வந்து கடுகு, காஞ்ச மிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பொடியாக ந நறுக்குன வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. அதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த வீடியோவில் வந்து பாதி வீடியோ வீணாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நல்லா வந்து கௌசி அப்பாவும் வீட்டில் இருந்தார். அவர் ஃபன் பண்ணிவிட்டு ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு ஃபன் பண்ணி நிறைய நேரம் வந்து வீடியோ போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து மைக்கு பார்த்தோம், செக் பண்ணால் வந்து சவுண்டு இல்லாமல் இருந்தது. அதெல்லாம் வந்து நம்மளால் வாய்ஸ் கொடுக்க முடியாதுல்ல, அதால் வந்து அதெல்லாம் எடுக்க வேண்டியதாயிருச்சு. அந்த அப்செட்லேயே வந்து ரெண்டு நாளாக வந்து இந்த வீடியோ அப்படியே போட்டுட்டேன். சரி, கௌசி அப்பா தான் திட்டினாரு, எல்லாத்துக்கும் அப்செட் ஆகாத, இருக்கிறத நீ போடு போதும், கட் பண்ணி எடுத்துரு மீதிலாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் வந்து இன்றைக்கி உட்காந்து மண்டே உட்காந்து நான் வந்து எடிட் பண்ணிகிட்ருக்கிறேன் காலையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காவும் போட்டாச்சு. மிளகா பொடி, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் இந்த பக்கம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற மற்ற வேலையே பார்க்கலாம்.
நிறைய வீடியோ இந்த மாதிரி எப் அந்த மைக்கு ப்ராப்ளம் ஆனால் மட்டும் வந்து போன முறையும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாலஞ்சு வீடியோ வீணாக போச்சு. அதுக்கு அடுத்து அடுத்து வந்து மைக்கேச்சி எடுத்து போட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று வாங்கினோம். அந்த மாதிரி வந்து இன்னொன்று தான் வாங்கின மாட்டேங்குது. பேட்ரி போயிருச்சு, நாங்கள் வந்து செல்லு மாற்றணும். ஆனாலும் வந்து அது வந்து ஒர்க் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி கட்டாயி கட்டாயி வருது. வாய்ஸ் சுத்தமாக உழாமையும் இல்லை, லைட்டாக உழுது திரும்ப வருது. அந்த மாதிரிலாம் வந்து ப்ராப்ளம் ஆகுது. அதெல்லாம் வந்து எடுத்துட்டு திருப்பி வேறு மைக்கு தான் வாங்கின மாட்டிருக்குது. என்னடா கொடுமை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் இந்த இதெல்லாம் வந்து வாய்ஸ் செம்மையாக இருந்துச்சு. சரி ஓகே, மனசு ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம ரெண்டு பேர் என்ன ஆக்ட் பண்ணவா முடியும், வாய்ஸ் கொடுக்கவா முடியும்? அதால் வந்து இந்த பீஸ் வந்து அப்படியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்க்கலாம்.
ஸோ ரெண்டு நாள் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் கிடையாது, ஒரு கூல்ட்ரிங்க்ஸும் கிடையாது, ஜூஸும் கிடையாது.
ஒரே நிமிஷம் இருங்க, அதை நான் சொல்கிறேன், நீங்கள் கேமராவை பிடிங்க. இந்த விஷயம் வந்து நாங்கள் தான் சொல்லணும். ஏன்னா வந்து நாங்கள் தான் அடிபடுறோம். ரெண்டு நாளாக ஃப்ரெண்ட்ஸ் லேட்டாக லேட்டுக்கு வந்துட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால தான்
பசங்க எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, வீட்டில் எதுவுமே இல்லைன்னுட்டு இருக்கிறாங்க. பழங்கள்லாம் கூட காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு நாலோ மூணோ, அது பேர் என்னது, ஆரஞ்சு ஆரஞ்சு பேர் என்னது, கமலா கமலா ஆரஞ்சு ஒரு நாலு பழம் இருக்குது, அவ்வளோதான். வாழை ஆ அது கூட காலியா?
அது கூட இல்லை.
என்ன தெனாவட்டு பதிலுக்கு இல்லையா? அது ஒரு வேளை நைட்டு ஏதாவது சாப்பிட்ருப்பாங்க. நேற்றுக்கு மத்தியானம் பார்த்தேன் நான்,
பாவம் போட்டோம் வெயிலாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பல்பி ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தேன்.
ஜூஸ் வாங்கிட்டு வந்தீங்க. ஆனால்
பாவமாக இருந்தது கைஸ், ரொம்ப எதுவுமே இல்லாமல். ஸோ அதனால தான் வந்து இப்போ போயிட்டு குடிச்சு மனசு தேத்திக்குவாங்க இப்போதைக்கு. கொஞ்சம் தொண்டையை நினச்சி
ஆத்திரத்தை அடக்கிக்க. ம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இன்னைக்கு சாட்டர்டேன்றதுனால கௌசியப்பா வீட்டில் இருக்கிறாரு. அதுதான் பால் இதெல்லாம் காலி ஆகிட்டு இருந்தது. பவித்ரா சிஸ்டர் வேறு டீ ரெசிபி கேட்டாங்களா, சரி இன்னைக்கு எடுத்துடலான்றதுனால.
நீங்கள் என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? நான் கொஞ்ச நேரத்தில் வெளியே போயிட்டு வந்ததுக்குள்ள ஏகப்பட்ட வேலை பண்ணிட்டு இருக்கீங்க உங்களுக்கு.
இல்லை இல்லைங்க, அவரைக்காய் பொரியல் தான் வச்சேன். அது இது ஒரு பெரிய சொதப்பலாச்சு. அந்த கதையை நான் வந்து சொல்கிறேன், கேமரா ஆஃப் பண்ணிட்டு சொல்கிறேன் எவ்வளோ பெரிய சொதப்பலாச்சுன்னு.
ம்
அதால தான் லேட் ஆயிடுச்சு.
ஐயோ ம்
வைக்க போகிறேன், கீரை சூப் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வேணுன்ற அளவுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம வந்து கீரை சூப்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகா வந்து கிள்ளி வச்சுக்கிட்டேன். காரத்துக்கு வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும்தான். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து மிளகுத்தூள் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம், தக்காளி அதெல்லாம் வந்து எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அரைக்கீரையை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். அதை வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு வந்து சேர்த்தாச்சு. தேவையான அளவு அப்புறமா வந்து உப்பு போட்டு வந்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மோஸ்ட்லி வந்து கீரை நம்ம வந்து கடையலுக்கு நம்ம வாங்கும்போது வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பண்ணுவேன். கடையல் போட்டேன்னா வந்து அதிலேயே அந்த தண்ணி இருத்துக்குவேன். அதில் கொஞ்சம் கீரை எடுத்து போட்டு கொடுத்துருவேன். சப்போஸ் பொரியல் பண்ணேன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து தனியாக வந்து இந்த மாதிரி வந்து குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்குவேன் கொஞ்சமாக. கீரை சூப்பு வந்து பசங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோவும் ஹெல்த்தி. பசங்களும் வந்து குடிச்சிருவாங்க, நல்லா பழகிட்டாங்க. நான் அடிக்கடி பண்ணுறதுனால வந்து பழகியாச்சு. கௌசியப்பா கிட்ட கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுக்க சொன்னேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கொடுப்பாரு. புளி குழம்புக்கு கொஞ்சம் பு வெங்காயம் கட் பண்ணி கொடுங்கன்னிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து கொஞ்சம் வெங்காயம்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். நல்லா வந்து என்னை விட பொடி பொடியாக நல்லா கட் பண்ணுவார். சரி அந்த பக்கம் வந்து நான் வேலையாக இருந்தேன், கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்கன்னா அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிட்டு இருந்தார். ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னா ஹெல்ப் பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ நாஸ்தி பண்ணுறாரு. அதை தான் வந்து நான் வீடியோவில் பேசியிருந்தேன். இந்த பக்கம் வெங்காயத்தோல், அந்த பக்கம் வெங்காயத்தோல், எங்கெங்கே பார்க்குறாரோ அப்படி அப்படியே உரித்து அப்படி அப்படியே போட்டுருவாரு. வந்தாருன்னா வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து அடுத்திட்டு வந்து நாஸ்தி பண்ணிட்டு போயிடுவார். அதாலேயே உங்கள் ஹெல்ப்பும் வேணாம், நீங்களும் வேணாம், நீங்கள் போயிட்டு வாங்க நீருவேன். அதை தான் வந்து இங்கே பேசிகிட்டு இருந்தேன். இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம்னு போட்டு வச்சுருந்துரா பாருங்க. இந்த மாதிரி தான் பண்ணுவார், ரகலை பண்ணுவார். வந்து அஞ்சு நிமிஷம் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்தாலும் வந்து ரகலை பண்ணுவார். அதை நான் வந்து திட்டிகிட்டே இருக்கும். வந்து கட கடன்னு வந்து சரி நான் தோல் தானே நான் எடுத்து போட்டுறேன்னு எடுத்து போட்டார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் வந்து வெந்தாச்சு. எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு வந்து சரி நம்ம அதிலே வந்து நம்ம வந்து கீரை பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து எடுத்து போட்டாச்சு. இப்போ வந்து கீரை சூப்பு வந்து நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஒரே ஒரு விசில் விட்டேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பசங்க ஈவினிங் வந்த பிறகு வந்து நான் வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் தூவி இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணி வந்து கொடுத்துருவேன். அதில் வந்து இது எடுத்து அப்படியே வந்து ஓரம் கட்டிடலாம். இப்போ வந்து இதுக்கு ஒன்றும் வேலை இல்லை. இது வந்து நான் வந்து புளி குழம்புக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் தக்காளி வந்து அரைச்சி போட்டுக்குவேன். ஏன்னா வந்து திக்காக வந்து வரும். அதால் வந்து வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் தக்காளி இதெல்லாம் வந்து மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன்.
பூண்டு கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பச்சை மிளகா வந்து இது கூட போட்டுக்கிறேன்.
கீரை செஞ்சுக்கலாம்.
கீரைக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கடுகு, கொஞ்சம் பூண்டு வந்து நசுக்கி போட்டுக்கிட்டாச்சு. ரெண்டு காஞ்ச மிளகா எல்லாம் வந்து போட்டு வந்து தாளிப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கீரையில் வந்து செம்ம டேஸ்ட் கொடுக்கும். நம்ம பொரியல் பண்ணோம்னா வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டோம்னா ம நமக்கு வந்து அந்த கீரையோடு இது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதில் வந்து கீரைக்கு ஒரு சில காய்கறிகளுக்கெல்லாம் கூட நான் வந்து கடலைப்பருப்பு சேர்ப்பேன். ஏன்னா வந்து பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து சாய்க்கு வந்து நான் காயில் தான் வந்து பிசைஞ்சு கொடுக்கணும்பா. அதால் வந்து ஒரு சில காய்ங்களுக்கெல்லாம் வந்து கடலைப்பருப்பு Use பண்ணுவேன். ஜனனி வந்து சாம்பார் எடுத்துகிட்டு போயிடுவா. சாய் பையன்தான் இன்னும் சாம்பார் எடுத்துகிட்டு போய் சாப்பிட மாட்டேங்கிறான். காயிலே தான் பிசைஞ்சு கொடுக்கணும்பா. அதால் அவனுக்கு அந்த மாதிரி கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு நம்ம வந்து கீரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, வெண்டைக்காய் இதுக்கெல்லாம் போட்டோம்னா கொஞ்சமாக போடணும், நிறைய போடக்கூடாது. சூப்பராக இருக்கும். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு அப்படியே செய்யலான்னு இருந்தேன். அப்போ வந்து பருப்பு தேவைப்பட்டிருக்காது. கொஞ்சம் வந்து சூப்புக்காக வந்து நான் ஒரு புடி அளவு கீரை எடுத்துட்டேன். இப்போ குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். அது என்ன அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பாதிக்கு மேலே பாயில் ஆயிருட்டும், வெந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கீரை சேர்த்துக்கலாம். காரம் எல்லாமே காரம் உப்பு எல்லாமே வந்து பருப்பு இன்னும்
பருப்பு பாதி வெந்த பிறகும் வந்து அதுக்கப்புறம் வந்து காரம் உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பருப்பு கொஞ்சம் ஈஸியாக வேகும், அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னென்னா வந்து நம்ம வந்து புளிக்குழம்பு வைக்க போகிறோம். பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு தான் நம்ம வந்து இன்னைக்கு ஸ்பெஷல். இது வந்து செம்மையாக ஃப்ரெண்ட்ஸ் அழகாக வந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பசங்க வந்து எப்போவுமே வந்து புளிக்குழம்பு வச்சோம்னா வந்து அப்படியே தொக்கு மாதிரி வேணும்பாங்க. அதே மாதிரி வந்து செம்மையாக தொக்கு மாதிரி வந்துச்சு. அதை வந்து நாங்கள் வந்து ரெண்டு நாள் வந்து இன்னமும் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது, Use பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி வந்து செம்மையாக தொக்கு மாதிரி வந்துருச்சு.
இப்போ வந்து நம்ம வந்து சட்டியில் தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். அழகாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வந்து நான் வந்து சுண்டைக்காய் வந்து வதக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இதுதான். வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அதோட சேர்த்து வதக்கினோம்னா கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் தக்காளி வெங்காயம் தக்காளி வதக்கிட்டும் இது போடுவாங்க. ஆனால் வந்து நான் இப்படி தான் செய்வேன். முதல்ல எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுவேன். நல்லா வந்து இங்கே பாருங்கள், கலர் சூப்பராக மாறுது. நல்லா வந்து இதுலேயே வந்து வதக்கிடுவேன். நம்ம இதுலேயே நல்லா வதங்கிரும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம வெங்காயம் தக்காளியோடு ஆட் பண்ணிக்குவேன். இப்போ வந்து கலர் மாறிட்டே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இந்த மாதிரி ஒயிட்டாக மாறிடும். அந்த டைமில் வந்து நம்ம எடுத்துடலாம். எப்பயுமே வந்து நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இது எண்ணெயில் வதக்கும் போது டேஸ்ட்டும் வந்து நமக்கு நல்லா இருக்கும். இதில் அப்படியே எண்ணெயிலேயே நல்லா ப வதங்கிறதுனால கசப்பு இருக்காது. நம்ம செடி வந்து ஆக்சுவலாக வந்து கசப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே செஞ்சாலுமே வந்து கசப்பே இருக்க மாட்டேங்குது. அதில் வந்து நல்லா தான் இருக்குது. ரொம்ப கசப்புன்னு இல்லை, லைட்டான அந்த ஃப்ளேவர் தான் இருக்கும், லைட்டான கசப்பு தான். இப்போ வந்து நல்லா வதங்கி இந்த பக்கம் வதங்கிட்டே இருக்கட்டும். இதை சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து கீரை வந்து பருப்பு பாருங்கள் கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி க இருந்தால் தான் வந்து நம்ம சாப்பிடும்போது வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இன்னும் கொஞ்ச நேரம் வந்து வேகணும். நம்ம கீரை போட்டுட்டு போகிறோம், அதுக்கு இதுக்கும் வந்து சரியாக இருக்கும். பாதிக்கு மேலே வெந்துருச்சு பாருங்க, பாதிக்கு மேலே வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து கீரைக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் வந்து நான் இப்போ ஏன் ஆட் பண்ணுறேன்னா வந்து பருப்பு வேக லேட் ஆகும். அதில் வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கீரைக்கு தேவையான அளவு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து லைட்டாக இது பண்ணி கொதிச்சுட்டே இருக்கட்டும். நம்ம வந்து இந்த சுண்டைக்காவை எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து வதங்கிருச்சு.
என்ன பண்ணணும்?
ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்றீங்க, ரெண்டு பக்கம் நான் தான் போராடிட்டு இருக்கிறேன், காணாமல் போயிடுவீங்க அப்படியே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வதக்கிட்டோம், இதை எடுத்துக்கலாம்.
என்ன பண்ணணும்? அதை
ஆமாம், அப்படியே கிளறிட்டே இருங்க. அந்த கீரையை வேணா எடுத்து போடுங்க அதில்.
போட்டுருவோம்.
ஐயே, சின்ன கரண்டி நல்லா வந்து சட்டி நல்லா ஹீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புளி குழம்புக்கு தானே நான் சின்ன கரண்டியாக எடுத்துட்டேன். அது நேரம்னா சுடுது. என்னடா ஊற்றி சமைச்சுங்கிறாளே, அப்படி போய் எட்டி பார்க்கலாம், ஏதாவது தேவைப்படுமா? ம் உங்களதான்.
யாரு?
இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த எண்ணெயில் இந்த மாதிரி செஞ்சோம்னா வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு கூட சேர்த்து போட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட. ரொம்ப கட்டு வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா வந்து நான் இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சிருவேன், பருப்பு கொஞ்சம் போட்டு செஞ்சிருவேன். ஆனால் வந்து குழைய வேக வச்சோம்னா ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பிடிக்காது பசங்களுக்கு. அதால் வந்து நம்ம வந்து பாதிக்கு மேலே வெந்திருக்குது பாருங்க. இந்த டைமில் வந்து நம்ம போட்டோம்னா வந்து கீரை வேகவும் அதுவும் கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து அரைச்சி விழுது சேர்த்துடலாம். கொஞ்சம் வந்து கட் பண்ணியும் சேர்க்க போகிறேன் நான். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சி போட்டோம்னா வந்து நமக்கு வந்து திக்காக இருக்கும். வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் அரைச்சி போட்டுக்கிட்டோம், இதையும் வந்து அரைச்சிட்டோம். இப்போ வந்து நல்லா தக்காளி வந்து கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு மூணு தக்காளி அளவு வந்து நான் கட் பண்ணி சேர்த்தாச்சு. இது வந்து நல்லா ஹீட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். புளி ஊற்றினோம்னா வந்து காய் வேகாது. நம்ம வந்து காய் வெந்ததும் அதுக்கப்புறம்
அப்புறம் வந்து புளி சேர்த்துக்கலாம். எந்த குழம்பு வச்சாலும் வந்து காய் வந்து ஒரு பாதி வெந்த பிறகும் அதுக்கப்புறம் புளி ஊற்றினோம்னா கரெக்டாக நல்லாயிருக்கும்.
டீ வைக்க போகிறேன்,
சீனை பாருங்க, என்னைக்கும் சிரிக்க அதை திருநா இன்னைக்கு சிரிச்சா அப்படிதான்
பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. டீ வைக்க போகிறேன்.
ஹெல்ப் பண்றாரு. ஆமா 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 ஆமா,
பாவம் போட்டோம், ரொம்ப பயங்கரமான வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
பாவம் போட்டோமா இப்படியா சொல்லுவீங்க? எனக்கு செய்யறதுக்கு, எனக்கு சேவை செய்யறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஐயோ, இங்கே லைட்டாக இருக்கான்.
நம்ம எவ்வளோ வேலை செய்யறோம், பாவம் போட்டோமா. சரி நீங்க போய் ஹோட்டல்ல வாங்கின்னு வாங்கன்னு சொல்லணும். செம்மையா பண்றீங்க. மேலே ஏத்திட்டு பத்த வச்சா இப்ப பண்ணுங்க, இப்ப பண்ணுங்க. கௌசிப்பா எப்பவுமே வந்து அப்படியே ஸ்பீடா வைக்கிறேன்னு மேலே தூக்கி வைப்பாரு, அது ஆஃப் ஆயிடும்.
கொஞ்சம் அவசர கொடுக்கையா பண்ணிட்டேன்.
இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
கொஞ்சம் அவசர கொடுக்கியா அது வே வேலை செய்ய மாட்டேங்குதேன்ட்டு முந்திரி கொட்டை.
முந்திரி கொட்டை முந்திரி கொட்டைன்னு சொல்லிங்க. இப்போ வந்து நம்ம புளி குழம்புன்றதுனால வந்து காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா தான் வந்து கூட அரைச்சேன். ஒரு மூணு ஸ்பூன் வந்து மிளகா பொடி போட்டுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதையும் கொட்டிடலாம். இதுவும் வேகணும் நமக்கு. இதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு தேவையான அளவு. ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஷார்ட்ஸ்லேயே என்னமோ தான் தள்ளும்போது பார்த்தேன், உப்பு வந்து கையில் தான் போடணும் மகாலட்சுமி அப்படின்னு சொன்னாங்க ஷார்ட்ஸ் தள்ளும்போது. சரி, முன்னாடிலாம் அப்படி யூஸ் பண்ணுவோம் தான் கையில் தான். ஆனால் வந்து இப்போ கட்டை ஸ்பூன் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், வேகணும். அப்புறம் நம்ம மாட்டுக்கு வாய் அடிச்சிட்டு இருந்தால் அந்த பக்கம் தீஞ்சிட்டு இருக்கோம். சட்டி வேறு டக்கு டக்குன்னு சூடாகுது. அதெல்லாம் வந்து எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கரெக்டாக தான் போகிறோமா? நம்ம கையில் யூஸ் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்களாம் வந்து அப்படியே லெஜெண்டு தான்லாம் நான் சொல்லவே மாட்டேன்.
இது எப்படி தெரியுமா இருக்கு?
நமக்கு ம் ம்
இது எப்படி தெரியுமா இருக்குது? சாப்பிட்றது கையில் தான் சாப்பிட்ணும். ஆனால் நம்ம நிறைய பேர் ஸ்பூனை சாப்பிட்றோம்.
ம்
இது மாதிரி தான் இதுவும். பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது எனக்கு.
சரி இல்லைங்க, அப்படி சொல்லாதீங்க.
ம்.
ஓ அப்படி இல்லை, ஒரு மரியாதைக்காக வந்து நம்ம வந்து கையில் தான் எடுத்து போடணும் அப்படி தான் இருந்துச்சுன்னா ரூல்ஸு நம்ம அப்படியே பண்ணலாம்.
கையில் தான் சாப்பிட்ணுன்றது ஒரு ட்ரெடிஷனு. ஆனால் இப்போ யார்?
எதுக்கு வம்பு?
ம்.
அதுக்காக வந்து எனக்கு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து பெரிய தப்பு ஒன்றும் கிடையாது.
முன்னாடி நிறைய நாள் நம்மளாம் இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், கையில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி விட்டு வந்து ஒன்றும் ஆகாது, ஏன்னா வந்து ஸ்டீல் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டோம், அதெல்லாம் கை பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்பூன்லாம் வர்றதுனால, வுட்டில் வந்து ஸ்பூன் வர்றதுனால வந்து சரி இது ஒன்றும் ஆகாதுன்றதுனால தான் நான் போட்டேன். சப்போஸ் அது தப்புன்னா யார் சொன்னாலும் இது தப்புன்னா ஏற்றுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் எங்களுது. இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணிவிட்டு இதை அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். மூடி வச்சோம்னா சூப்பராக வெந்துடும். கீரையும் வந்து வெந்து வந்துடுச்சு. கீரை பொரியல் ரெடி. கீரை சூப்பு, கீரை பொரியல். வெந்தயம் வந்து நான் வந்து வறுத்து பொடி பண்ணி வந்து சின்ன டப்பாவில் போட்டுக்குவேன். கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து இது பண்ணிக்குவேன். பொடி காலி ஆகிட்டுக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம புளி குழம்பு ரசத்துக்கு இதுக்கெலாம் வந்து அந்த பொடி பெருங்காய பொடியும் வந்து வெந்தய பொடியும் போட்டோம்னா செம்ம வாசனையும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். அதெல்லாம் வந்து நான் வறு வறுத்துட்டு வந்து பொடி பண்ணி சின்ன டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். காலி ஆயிடுச்சு. அதெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஸ்பூனு இதை கடலை எண்ணெய் விட்டுட்டு முக்கியமாக வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்க்கணும், சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். ஏற்கனவே வந்து நம்ம வெங்காயம் வந்து வதக்கி இருக்குது எண்ணெய் போட்டு. அந்த அப்படியே வச்சுட்டு அடுப்பே பற்ற வைக்கலையா, இப்போ தான் நிறுத்தினேன்னு நினைக்கிறேன். நல்லா வெந்துருச்சு, சுண்டைக்காய் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ப அரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து கலருக்காக வந்து நான் கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, இப்போ வந்து வடகம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறோம். முதல்லயே வெந்தயம் போட்டோம்னா வந்து கடகடன்னு செவந்துடும், கசக்கும். அதில் வந்து எல்லாம் பொரிஞ்ச பிறகும் அதுக்கப்புறம் நான் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ரெண்டு பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்படியே போட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து தாளிப்பில் போட்டும் சேர்க்கலாம், இல்லை அப்படியே போட்டாலும் வந்து அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், தனியா பொடி வந்து இந்த மாதிரி கடைசியில் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து எண்ணெயில் வறுந்துட்டு அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும் புளிக்குழம்புல. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் தனியா தூள் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து எண்ணெயில் வந்து வறுந்துட்டோம். வந்து கடைசியாக வந்து கருவேப்பிலை. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது வந்து நிறைய வந்து சாமான் இருக்குது. நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் சரி தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து அப்படியே பாருங்கள், சூப்பராக திக்காக வந்துருச்சு. இது தாளிச்ச அப்புறம் வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நேரம் வந்து நம்ம மூடி போட்டு வச்சோம்னா வந்து அழகாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஏன்னா வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாதி எண்ணெய் சேர்த்தோம், அது அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு தெரியாது. இப்போ தாளிப்பும் எண்ணெய் சேர்க்கும்போது வந்து சூப்பராக வந்து மூடி போட்டு வச்சோம்னா அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ நிறுத்திடலாம். சும்மா லைட்டாக மட்டும் கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட செம்மையான சுண்டக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நிறுத்திடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ திக்கான செம்மையான சுண்டக்காய் குழம்பு. பார்க்கும்போதே நமக்கு அப்படியே எச்சி வருது. அழகாக வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பயங்கர கலர்ஃபுல்லாக செம்மையான திக்கான ஒரு சுண்டக்காய் குழம்பு செஞ்சாச்சு. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வந்து உடம்புக்கும் நல்லது, குழந்தைங்க சாப்பிட்டா இன்னும் நல்லது. வயிற்றுல பூச்சி, அல்சர் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக நல்லது. அப்பப்போ எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில இருந்து எடுத்துகிட்டு வந்த இதுதான். சுண்டக்காய் வந்து நிறைய வந்து ஒரு பக்கம் பூரா வீட்டுக்கு வெளியே தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கிறேன். ஒரு சைடு பூரா வந்து அப்படியே, அதாவது அடுத்தடுத்து விதை விழுந்து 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 அப்படியே அள்ளிருச்சு. நிறைய காய் வருது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வருது. யாருக்காவது கொடுத்துட்டே தான் இருப்பேன். ரொம்ப உடனுடனே செய்யவும் முடியாதனால வந்து யாருக்காவது கொடுத்துருவேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த செடி வச்சதுலேருந்து வந்து ஓரளவுக்கு உடனுடனே நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது எங்களுக்கு. இல்லைன்னா வந்து வெளியெல்லாம் வாங்கினோம்னா அந்த அளவுக்கு உடனே சாப்பிடுவோமான்னு தெரியல. எப்படியும் வந்து மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் கம்பல்சரியாக பண்ணிடுவேன். இன்னும் கூட இப்போ ஒரு முறை எடுத்துகிட்டு வந்தோம்னா வந்து எல்லாருக்கும் கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோன்னா வந்து ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வருவேன். அதுவே வந்து எனக்கு ரெண்டு வேளைக்கு ஆகும். நிறைய போட்டாலும் வேஸ்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ரெண்டு முறையாக பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ஒரு இன்னும் இந்த அளவுக்கு வந்து காய் நம்ம வீட்டில் இருக்குது ஃப்ரிட்ஜில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்னெல்லாம் செஞ்சோம்னு பார்க்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து செம்மையாக வந்து எல்லாத்தையும் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. சாப்பாடு, இது வந்து காலையில் வந்து பசங்களுக்காக வந்து தேங்காய் சாதம் செஞ்சேன். பொட்டேட்டோ ஃப்ரை வந்து கொஞ்சமாக செஞ்சேன், கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். காலையில் அது சமைச்சது. இப்போ தான் வந்து நான் வந்து கிளறினேன். இப்போ சாப்பிட்றதுக்காக சாப்பாடு தனியாக இருந்துச்சு, தேங்காய் துருவல் வந்து தனியாக இருந்தது. இப்போ தான் வந்து கிளறினேன். பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கிளறி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேணுன்னும் போது மட்டும் சா கிளறிப்பேன். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து அவரைக்காய் பொரியல், சிறுகீரை பொரியல், பாசிப்பருப்பு போட்டு வந்து சிறுகீரை பொரியல். அதுக்கப்புறம் வந்து எம்மியான நம்மளோட சூப்பு. இது வந்து மிளகு ரசம். இதுதான் வந்து நம்மளோட டிஷ் ஆஃப் the டே. செம்ம எம்மியான புளிக்குழம்பு. வெறும் புளிக்குழம்பு இல்லை, சுண்டக்காய் குழம்பு. நம்ம வீட்லேயே எடுத்து சமைச்சது எப்படி? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து லஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இல்லாமல் வந்து அப்பளம் போட்டு கொடுத்து அனுப்பிச்சேன் பசங்களுக்கு. அதில் வந்து அப்பளம் வந்து நான் வந்து கொஞ்சமாக பசங்களுக்கு மட்டும் போட்டுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம். இது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் எங்கள் வீட்டில். எனக்கு பிடிச்சது இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவரைக்காய் பொரியல் பிடிக்கும், ரசம் பிடிக்கும். புளிக்குழம்புனா கொஞ்சம் எனக்கு கஷ்டம்தான். அவ்வளோதான், முடிச்சாச்சுங்க. ஒரு வழியை முடிச்சாச்சு. ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்னு காணாமல் காணாமல் போயிட்டாரு. கௌசி அப்பாவுக்கு வந்து ஸ்கூல் வேலை இருந்துச்சு, அதில் வந்து திடீர்னு காணாமல் போயிட்டு அப்புறமா தான் வந்தார். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து சாட்டர்டே வந்து இன்றைக்கி, அதில் வந்து அவர் வந்த பிறகு அப்புறமா சாமி கும்பிட்டு இப்போ தான் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.